தடையின்றி மின் விநியோகம் செய்யப்படுகிறது என அமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த சில நாட்களாக கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் மாநிலம் முழுவதும் மின் தேவை அதிகரித்து இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். டெல்டா மாவட்டங்களில் இரவு நேரத்தில் மின் பயன்பாடு அதிகரித்து உள்ளதால் ஒரு சில இடங்களில் மட்டும் மின் கட்டமைப்பில் இடையூறு ஏற்பட்டதாகவும், இடையூறுகளை முற்றிலும் நிவர்த்தி செய்து டெல்டா மாவட்டங்களில் இன்னும் அதிக நேரம் மும்முனை மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம் கொடுத்திருக்கிறார். இது பற்றி விரிவான தகவல்களை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்கள் என்ன?
தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் மட்டுமின்றி நுகர்வோருக்கும் சீராக மின்சாரம் தடையின்றி வழங்கப்பட்டு வருவதாக தமிழ்நாடு அரசின் நிதித்துறை அமைச்சரும் மின்சாரத்துறை அமைச்சருமான தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஆட்சி காலத்தில் டெல்டா பகுதியில் 12 மணி நேரமும் பிற பகுதிகளில் 9 மணி நேரம் மட்டுமே மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டு வந்துள்ளதாகவும், 2021ஆம் ஆண்டில் திமுக ஆட்சி பதவியேற்றது முதல் விவசாயிகளுக்கான மும்முனை மின்சாரம் நாள் ஒன்றுக்கு 12 மணி நேரம் முதல் 16 மணி நேரம் வரை தமிழகம் முழுவதும் மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டு வருவதாகவும் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். மேலும் அந்த சில நாட்களாக தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் மாநிலம் முழுவதும் மின் பயன்பாடு அதிகரித்த வண்ணமே உள்ளதாகவும் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் இத்தகைய இடையூறுகளை குறிப்பாக கூற வேண்டும் என்றால் டெல்டா மாவட்டங்களில் இரவு நேரங்களில் விவசாய மின்சார இணைப்புகளில் பயன்பாடு அதிகமாக இருப்பதால் இம்மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் உள்ள மின்னழுத்த கட்டமைப்புகள் அவ்வப்போது சில இடையூறுகள் ஏற்படுவதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். மேலும் இத்தகைய இடையூறுகளை முற்றிலுமாக நிவர்த்தி செய்து டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகளுக்கு அதிகப்படியான மும்முனை மின்சாரம் வழங்கிட தேவையான அனைத்து மேம்பாட்டு பணிகளும் போர்க்கால அடிப்படையில் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டு முழுவதும் உள்ள கூட்டு குடிநீர் திட்டங்களுக்கு தேவையான மின்சாரத்தை வழங்குவதற்கான 24 மணி நேரமும் மும்முனையில் இயங்கக்கூடிய பிரத்யேகமான மின்பாதையின் வாயிலாக தடையில்லா சீரான மின்சாரம் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். மிகவும் முக்கியமாக கடந்த 3 ஆண்டுகளாக மின்சார துறையில் மேற்கொண்டு வரும் சீரிய நடவடிக்கையின் பயனாக தமிழ்நாட்டில் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் மட்டுமல்லாமல் அனைத்து மின் நுகர்வோருக்கும் தடையில்லா சீரான மின்சாரம் வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் மின்னகத்தில் அதாவது பொதுமக்களிடம் புகார்களை பெறுவதற்காக அமைக்கப்பட்டுள்ள மின்னகம் அழைப்பு மையத்தில் 3 முறைப்பணிகள் ஒவ்வொரு முறைப்பணிக்கும் 2 மேற்பார்வைகள் உள்ளிட்ட 65 பணியாளர்கள் கொண்டு 24 மணி நேரம் இயங்கி வருவதாகவும், இவ்வாறு பல்வேறு தமிழ்நாடு அரசு எடுத்துள்ள பல்வேறு நடவடிக்கையின் மூலம் தொடர்ந்து தடையின்றி மின்சாரம் வழங்கப்பட்டு வருவதாக தமிழ்நாடு அரசின் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.